ஸோ அமைதி சோலைக்கு வந்திருக்கோம். ஸோ இங்கே ஒரு பாம்பு படுத்து கிடக்கதா அழைப்பு. ஸோ இங்கே வந்தீங்கன்னா இந்த முனியாண்டி கோயில் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. இது ஒரு மரத்தடியில் தான் இருக்கும். இந்த லைன் ஃபுல்லாகவே ஏகப்பட்ட ஆலமரம் இருந்துச்சு. இப்போ எல்லா மரமும் அழிஞ்சிருச்சு. இந்த ஒரு மரம் தான் இருக்குது. எங்கே இருக்கு? இங்கே தான் இருக்கா? இந்த ஒரு நிமிஷம். எங்கே இருக்கு?
இல்ல தெரியுதா?
ஆ தெரியுது. அதான் இந்த பாம்பு தான். இதே தான் காலையிலையும் படுத்து கிடந்துச்சா? காலையில் இதே தானா?
ஆமாம்.
தண்ணி பாம்பு தான்.
என்ன பாம்பு?
தண்ணி பாம்பு.
தண்ணி பாம்பு தானா?
தண்ணி பாம்பு நல்லா பெருசாக இருக்குண்ணா.
விரியன் பாம்பு மாதிரி தெரியும் இல்லையே?
இல்லை இல்லை, விரியம் இல்லை. காலையில் எந்த இடத்துல கிடந்துச்சு?
இதே இடத்துல.
இதே இடத்துல. இப்போ திடீர்னு இப்போ நீங்கள் திருப்பி வரப்போ எப்படி யதார்த்தமாக பார்த்தீங்களா?
ஆ,
அந்த ஃபீல் இருந்திருக்கும், காலையில் இங்கே இருந்துச்சு இருக்கான்னு பார்ப்போன்றதுல.
நான் லேசாக திரும்பி பார்த்தேன். இப்போ
ஆ
இது வந்து பொருளை கொட்டி தூரம் இருந்துட்டு எடுத்து வந்துருக்கியா?
இங்கே வந்து படுத்திருக்கு பாருங்க அந்த பாம்பு.
இல்லைம்மா சாக்கு.
ஆ வச்சிருங்க. லைட் எடுத்துருங்க, லைட் எடுத்துருங்க. ஆ இப்படியே தான் படுத்து கிடக்கும் நைட்டு வரைக்கும்.
ம் ம்
ஏன்னா ஃபுல்லாக அங்கிட்டு ஈரப்பதம் சாக்கடை இதெல்லாம் இருந்துட்டு இப்போ ஹீட்டுக்காக தான் இங்கே வந்து சிமெண்ட்டு தர இந்த இதுக்கு வந்து படுத்துக்கிடுவாங்க.
ம்
அது வாட்டுக்கு படுத்துக்கிடுவாங்க அசையாமல். எவ்வளோ க்ளோஸ்அப்பில் நிற்கிறோம் பார்த்தீங்களா?
ம்.
வேறு பாம்புனா கொஞ்சம் மூவ்மெண்ட் கொடுக்கும். இவன் அப்படியே கிடப்பேன். நீ விடிய விடிய விட்டாலும் இப்படியே தான் கிடக்கும். காலையில் தான் போகும். தண்ணி சார பாம்பு தாம்மா. ஆ
விஷம் கிடையாது அது.
நல்லா விஷம் கிடையாது, ஆனால் பயங்கரமாக கடிப்பான்.
அப்படியா?
தவி தவி கடிப்பான். எப்போ வந்தாலும் கவனமாக இருங்கன்றது தான். ஏன்னா நீங்கள் இருக்கிற ஏரியா அப்படி. இது தனி கம்மா தானே ஃபுல்லாக, இந்த லைன் ஃபுல்லாக அமைதிச்சோலை ஃபுல்லாமே.
பயப்படாத. இல்லை பெருசு. இப்போதான் சுதாரிப்பு வந்திருக்கு அவனுக்கு. சரியான பெருசு தெரியுதா?
ம், நீளம் சரியான நீளம்.
அமைதியாக இருக்கேன் இன்னைக்கு என்னமோ.
ம்.
இருடா இருடா இருடா, பயங்கர சேட்டை பண்ணுவேன் இல்லாட்டி. இருப்பா இருப்பா, இரியா இரியா, போயா போயா. ம் போயா. ஆமாக்கா.
வேற ரொம்ப தள்ளி விடுது. இன்னொன்று வேற மரம் பறக்குதுன்னு வைங்க.
ஆ மரம். ம் உங்களுக்கா?
கேட்டை தட்டுதுல.
ஆ சரி, இந்த லைனுக்குள்ளே தான் இருப்பேன். இப்போ நீங்கள் மரத்தை ஃபுல்லாக எடுத்துட்டீங்க அப்படின்னா அங்கேருந்து காலி இடம் இருக்குது பார்த்தீங்களா, அப்புறம் வீட்டுக்குள்ளே வர ஆரம்பிச்சிருவேன் பார்த்துக்குங்க. அதையும் பார்த்துக்குங்க. நீங்கள் மரம் வந்து இடைஞ்சலா இருக்குன்னு நினைக்கிறீங்க, இது வர்றதுனால இங்கே பாருங்க, இந்த லைனில் இருக்கேன், ஆட்டோமேட்டிக்காக வந்து இங்கே படுத்துக்கிருவேன். இந்த மரம் இந்த இது இல்லைன்னா நீங்கள் பிளைன் ஆக்கிட்டீங்கன்னா ஒன்று
இது நமக்கு பெரிய புழக்கம் இந்த இடம்.
வாசலில் படுத்திருப்பேன், இல்லைன்னா கேட்டுக்கிட்ட வந்து அப்படியே நிற்பேன். ஸோ எப்படினாலும் வரத்தான் செய்வேன். நீங்கள் பாம்புக்காக இதை வெட்ட வேணாம். எத்தனை வருஷமா இருக்குது இந்த மரம்? என்னக்கா
5-6.
தோல்? ஆ, எல்லா பாம்புமே தோல் உரிக்கும்.